chiyaan vikram இந்திய சினிமாவே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடிகர். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் சேதுவில் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகி ஒரே படத்தில் கமர்ஷியலாகவும் ஜெயித்தார், ஒரு பக்கம் சிறந்த நடிகராகவும் அந்த படத்தில் ஜெயித்தார். ஸோ அதுக்கப்புறம் vikram அவர்கள் இன்றைக்கி இந்திய சினிமாவின் தரமான நடிகர் அப்படின்னு பேர் எடுத்துக்காருன்னா அதற்கு அவரை பட்டை தீட்டிய பல இயக்கங்கள் நம்ம சொல்லலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா எல்லா நடிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கனவு என்னவாக இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து மணிரத்னம் டைரக்ஷனில் ஒரு படத்துலையாவது நடிச்சாகணும் அப்படிங்கிறது, அடுத்ததாக சங்கர் இயக்கத்தில் ஒரு படத்துலையாவது நடிச்சாகணும் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம chiyaan vikram அவர்களுக்கு இது வந்து டபுள் டமாக்காவாக அமைஞ்சிருந்துச்சு. ஏன்னா சங்கர் இயக்கத்தில் அன்னியன் மற்றும் ஐ இந்த ரெண்டு படங்களும் நடிச்சிருந்தார். அதே மாதிரி தான் மணிரத்னம் இயக்கத்தில் ராவணன் மற்றும் பொன்னியின் செல்வன் ஒன்று, அதாவது அதை ரெண்டு பாகமாக சொல்லலாம், பொன்னியின் செல்வன் ரெண்டு, மொத்தம் மூணு படங்கள் நடித்து தன்னுடைய நடிப்பு தாகத்தை தீர்த்துக்கிட்டார். தன்னை தானே வடிவமைத்து கொண்டார், செதுக்கி கொண்டார். ஸோ இப்படி நம்ம chiyaan விக்ரமை வந்து செதுக்குன பட்டை தீட்டிய பல இயக்குநர்களுக்காக முக்கியமாக மணிரத்னமும் சங்கரும் சொல்லலாம். bala ஆல்ரெடி இருக்கார். இப்போது இந்தியாவோட முன்னணி இயக்குநர்கள் மணிரத்னம் சங்கர் டைரக்ஷனில் நடித்தாலும் கூட இன்னொரு தற்காலிகமாக இந்த ஏழு எட்டு வருஷமாக பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தவர் தான் நம்ம ss rajamouli அவர்கள். ஸோ அவருடைய இயக்கத்தில் chiyaan vikram எப்போ நடிப்பார் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள்லாம் காத்திருந்தாங்க. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடியே மீடியா தர்பாரில் சொல்லியிருந்தோம், ராஜமௌலி விக்ரமை இயக்க போகிறாரு அப்படின்னு. உதாரணத்துக்கு அவர் maheshbabu வச்சு ஒரு படம் எடுக்க போகிறாரு. அந்த படத்தில் தான் வில்லன் கேரக்டர் நடிக்கிறதுக்கு chiyaan vikram கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு, கதையெல்லாம் சொல்லிட்டாரு அப்படின்னு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயத்தை வந்து நம்ம chiyaan விக்ரமே இந்த thangalaan படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப வருஷமாக ராஜமௌலியோட படம் பண்ணணும்னு ஆசை. அவரும் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பல முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு, மீட்டிங்லாம் போயிருக்கு. பட் அது என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்மாக இருந்துச்சு. பட் கூடிய விரைவில் உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது maheshbabu படத்தில் வில்லனாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். இன்னொரு பக்கம் ஒரு பத்து பர்சன்ட் ஒருவேளை chiyaan விக்ரமே ஹீரோ வச்சு ராஜமௌலி படம் எடுக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் வருது. எது உண்மை, எது ஃபைனலாக உறுதியாக போகுது அப்படிங்கிறத இன்னும் ஒரு சில நாட்களில் நமக்கு தெரிய வந்துடும். அப்போது நேயர்களிடம் வந்து அது என்ன படம், என்ன மாதிரியான ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.